வறுமையை விட்டு பாதுகாப்பு தேடும் பிரார்த்தனைகள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் கசலி வல் ஹரம் வல் மஅஸமி வல் மக்ரம் ومن فتنة القبر وعذاب القبر ومن فتنة النار وعذاب النار ومن شر فتنة الغنى وأعوذ بك من فتنة الفقر وأعوذ بك من فتنة المسيح الدجال. இறைவா, உன்னிடம் நான் சோம்பலில் இருந்தும் தள்ளாமையிலிருந்தும் பாவத்திலிருந்தும் கடனில் இருந்தும் மண்ணறையின் சோதனையில் இருந்தும் அதன் வேதனையிலிருந்தும் நரகத்தின் சோதனையிலிருந்தும் அதன் வேதனையில் இருந்தும் செல்வத்தின் தீமைகளிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன். மேலும் நான் உன்னிடம் வறுமையின் சோதனையிலிருந்தும் பாதுகாப்பு கோருகிறேன். பெருங்குழப்பவாதியான மசீஹுத் தஜ்ஜாலின் சோதனையில் இருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். புகாரி ஆறாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டு.